அந்த பாட்டிலெல்லாம் பார்க்கும்போது நம்ம ஏன் இதை டாலாக பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு ஒரு தலை வச்சு டால் மாதிரி பண்ணேன். வேஸ்ட்டாக பொழுது டிவி பார்த்துட்டு கழிக்கிறதுல எனக்கு எப்போவுமே இஷ்டம் கிடையாது. எந்த சீரியலும் நான் பார்க்க மாட்டேன். அப்படி நிறைய பண்ணி சேல் பண்ணேன். சரி, சேல் பண்ணால் இந்த பணத்தெல்லாம் நம்ம ஒரு உதவி செய்யணும் யாருக்காவது படிக்கிறதுக்கு. poongaatru நேயர்களுக்கு வணக்கம். ஏற்கனவே நீங்கள் என்ன நிகழ்ச்சியில் பார்த்துருப்பீங்க. இந்த நிகழ்ச்சியில் நான் பொம்மை செய்கிற ஆர்வம் எப்படி வந்ததுன்றதை முதல்லேருந்து சொல்ல போகிறேன். அதோடு உங்களுக்கு ஷட்டிலையும் கார்டு வச்சும் டால் பண்ணுறது எப்படின்றது ரெண்டு சிம்பிளாக காட்ட போகிறேன். ரொம்ப சிம்பிள் தான், யார் வேணால் பண்ணலாம். பார்த்தீங்கன்னா நீங்களே பண்ண முடியும். பண்ணி உங்கள் வீட்டில் நவராத்திரியும் போது அலங்காரம் பண்ணலாம், கிஃப்ட் கொடுக்கலாம், என்ன வேணால் பண்ணலாம். இல்லை எப்படி எனக்கு இன்ட்ரெஸ்ட் இதில் வந்ததுன்னா, 1990ல் நான் என் பையனோட அமெரிக்காவுக்கு போயிருந்தேன். அப்போது அமெரிக்காவில் ஹோட்டலெல்லாம் பாட்டிலெல்லாம் கொடுப்பாங்க, இதுக்கு அதுக்குன்னு எல்லாம். அந்த பாட்டிலெல்லாம் பார்க்கும்போது நம்ம ஏன் இதை டாலாக பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு ஒரு தலை வச்சு டால் மாதிரி பண்ணேன். அப்படி கொஞ்சம் பண்ணி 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 நிறைய டால் பண்ண ஆரம்பித்தேன். அது வேறு வேறு மாதிரியெல்லாம் பண்ண ஆரம்பித்தேன். அப்படி இருக்கும்போது என்னோடய தங்கச்சியோட டாக்டர் சொன்னால், ஏன் பெரியம்மா நீங்கள் தலையெல்லாம் வச்சு கஷ்டப்படுறதுக்கு ஷட்டிலில் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக தலையே கிடச்சிரும், அதுக்கப்புறம் நீங்கள் டெக்கரேஷன் பண்ணலாமே அப்படின்னு சொன்னான். அதுலேருந்து நான் வந்து இந்த மாதிரி ஷட்டில் அது வந்து விளையாடிட்டு கொஞ்ச நாள் கழிச்சு வேண்டான்ட்டு தூக்கி போட்டுருவாங்க. அந்த மாதிரி ஷட்டில் என்னோடய மருமக ஷட்டில் விளையாடுறவ, அவள் வந்து வீணாக போகிற ஷட்டிலெல்லாம் எனக்கு கொண்டாந்து கொடுத்துருவாள். அதில் நான் பண்ண ஆரம்பித்தேன். அது மாதிரி நிறைய பண்ணியிருக்கேன். அப்போ வெறும் ஷட்டிலில் பண்ணோம்னாக்கா சின்னதாக தான் வரும். இப்படி இதோ இங்கே இருக்கிறதெல்லாம் ஷட்டிலில் பண்ணது தான். இப்படி பண்ணாக்க சின்னதாக இருக்குது, இதை கொஞ்சம் ஹைட்டாக பண்ணலாமே அப்படின்னு சொல்லிட்டு தான் ஹைட்டாக பண்ண ஆரம்பிச்சிருக்கேன். அதனால் உங்களுக்கு நான் சின்னதாக பண்ணுறது எப்படி, பெருசாக பண்ணுறது எப்படி எல்லாம் உங்களுக்கு பண்ணி காட்டுறேன். அப்புறம் இது பண்ணும்போது கார்டை மடக்கி அதையும் நம்ம டாலாக பண்ணலாமே அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு இன்விடேஷன் கார்டு வரும், வெறும் கார்டு கிடைக்கும். எந்த கார்டு கிடைச்சாலும் பரவாயில்ல, அதை மடக்கணும்னா அதுவும் டால் ஆகும். அதுக்கும் தலை வச்சு மூஞ்சி வச்சு எல்லாம் பண்ணோம்னாக்கா ரொம்ப அழகாக வந்துடும். அதுவும் நான் பண்ணியிருக்கேன். அதுவும் உங்களுக்கு எப்படி பண்ணுறதுன்னு காட்டுறேன். இதுக்கெல்லாம் தொப்பி வைக்கணும், கேப் வச்சா தான் நல்லாயிருக்கும். இதெல்லாம் யூஸில் வாங்கின கேப்பு, அதெல்லாம் இப்போ நம்மளுக்கு கிடைக்காது. அதனால நானே கேப் செய்ய ஆரம்பிச்சேன். ஓலினி அந்த மாதிரி வாங்குற ஸ்ப்ரே வாங்குறது மூடி, அந்த மூடியில் ஒரு அட்டையில் ஒட்டி அதுக்கு லேஸ் ஒட்டி கேப்பாக பண்ணிட்டேன். அது மாதிரி கேப்பு தான் இப்போ இந்த பொம்மைங்களுக்கெல்லாம் நான் வைக்க போகிறேன். அப்புறம் கொடையெல்லாம் வச்சுட்டு இருந்தேன். முதல்ல ஹோட்டல்லெல்லாம் ஜூஸுக்கு கொடை கொடுப்பாங்க. இப்போ எந்த ஹோட்டல்லையும் ட்ரை பண்ணி பார்த்தா ஒருத்தருமே எனக்கு கொடுக்கல, கிடைக்கல. அதுக்கு முந்தி நான் பெரிய பெரிய ஹோட்டலில் போய் ரூபா கொடுத்து எப்படியாவது கண்டுபிடிச்சி வாங்கிடுவேன். அந்த கொடை ஜூஸில் வைப்பாங்க. சரி, ஏன் நம்ம இப்போ கேட்கணும்னு சொல்லிட்டு இது இப்போ பாருங்கள், நானே கொடை பண்ணிட்டேன். அதை தான் இந்த பொம்மைக்கு கொடுக்க போகிறேன். அதுவும் நானே எல்லாம் கட் பண்ணதான். இப்படி ஒன்று ஒன்றா செஞ்சு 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 தான் இம்ப்ரூவ் பண்ணி நிறைய பண்ணிகிட்டு இருக்கேன். இப்போ உங்களுக்கு அதை ஒன்று மாடல் காட்டுறேன். ஷட்டில் டால் ஒன்று காட்டுறேன், கார்டில் ஒரு டால் பண்ணுறேன், அதுவும் எப்படின்றத உங்களுக்கு நான் காட்டுறேன். இப்படி தான் இருக்கும் ஷட்டில். ஷட்டில் எடுத்துக்கிட்டிங்கன்னா நம்ம இதில் வந்து முதல்ல ஃபேஸ் வரைஞ்சிக்கணும். இப்படி சும்மா அப்புறம் தலைமுடி வச்சாக்கா அந்த வெள்ளையாக தெரியாமல் இருக்கிறதுக்காக வேண்டி இந்த பென்சில், டார்க் கலர் பென்சிலை வச்சு பின்னால் அப்படியே ஸ்கெட்ச் பென்சில் எது வச்சு கலர் இந்த கருப்பாக்கிடுங்க. பின்னால் முன்னால் முகமெல்லாம் எழுதிக்கணும், கண்ணு மூக்கு எல்லாம் வரைஞ்சிக்கோங்க, அவ்வளோதான். அதுக்கப்புறமா இதுக்கு பாவாடை தைக்கிறதுக்கு இந்த மாதிரி சின்ன ட்ரெஸ்ஸு துணி ஏதாவது இருந்தனாக்கா அதை நம்ம சுருக்கு வச்சு இந்த மாதிரி பாவாடையாக தைச்சிடுங்க. பாவாடை இது தைச்சிட்டோம்னா அது கழுத்தில் இப்படி கட்டிடணும். அது கட்டி முடித்த பிறகு ஒரு சின்ன கிளாத்து அதை நல்லா இப்படியே சுருக்கி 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 அப்படி கொண்டு வந்து அதை அப்படி பின்னால் வச்சு அப்படி வச்சு அது தலைமுடி வைக்கிறதுக்கு முன்னால் நம்ம இதெல்லாம் பண்ணிடணும். இப்படி வச்சு அப்படி பின் பண்ணிக்கோங்க, அவ்வளோதான், சிம்பிள். அப்போது இது வந்து நம்ம கை மாதிரி இருக்கும், அப்படி இருக்கும். அதுக்கப்புறமா இதுக்கு தலைமுடி இந்த மாதிரி ஹேர் விற்கும். Doll Making கடைங்களை கேட்டிங்கன்னா ஹேர் கொஞ்சம் நாழி ப்ரெஸ் பண்ணோம்னா நல்லா ஒட்டிக்கும். அது ஃபெவிகால் தான், வேறு எந்த கம்மும் வேண்டாம். ஃபெவிகால் தான் நல்லா யூஸ்ஃபுல் ஆகும். அவ்வளோதான். அப்போ தலைமுடி நம்ம வச்சாச்சு. இப்போ கேப்பு, அவ்வளோதான். இது சின்ன டால். அடுத்தது இப்போது இது ஹைட் ஆக்காமல் பண்ணியிருக்கேன் ஷட்டில் அதே அளவில். இந்த ஷட்டிலுக்கு கொஞ்சம் கார்டு கொடுத்து, ஷட்டில் தான் இதுவும் அவுட் சைடில் ஒரு சார்ட் பேப்பர் அதை கட் பண்ணி பண்ணோம்னாக்கா ஹைட் ஆகிடும். அப்போது நம்மக்கிட்ட இருக்கிற துணியில் சிக்கனா இந்த மாதிரியெல்லாம் வச்சு பாவாடை மாதிரி அதே பிரின்சிபல் தான். இது ஹைட்டாக இருந்தால் இன்னும் கொஞ்சம் அழகாக இருக்குமேன்னு தோணவே நான் அப்படி பண்ண ஆரம்பித்தேன். நம்ம வீட்டில் இன்விடேஷன் கார்டு கிடைக்கும், அந்த மாதிரி கார்டில் இதே மாதிரி ஒரு கோன் மாதிரி ஒன்று பண்ணிக்கோங்க. நான் முன்ன சொன்ன மாதிரி ஒரு சின்ன பால் மாதிரி எடுத்து அதுக்கும் இதே மாதிரி முகமெல்லாம் எழுதி கருப்பாக பூசிக்கோங்க, தலை மாதிரி ஆகிறதுக்காக வேண்டி. தலையாயிடுச்சு. இப்போது அதுக்கு மேலே ஒரு இதே மாதிரி ஒரு ஷேப்பில் கட் பண்ணிக்கிட்டிங்கன்னா அது ஷோல்டர் மாதிரி இருக்கும். இப்போ கை கட் பண்ணி வச்சுருக்கேன். அதே மாதிரி தான் கார்டில் கோன் மாதிரி பண்ணிக்கிட்டோம்னா ரெண்டு கை, இது ரெண்டு கையும் இப்போ நான் அதில் அட்டாச் பண்ண போகிறேன். இது க்ளூ கன். இது வந்து முக்கியமான இந்த மாதிரி சாமான்களுக்கெல்லாம் ஒட்டுறதுக்காக வேண்டி இது க்ளூ கன் கடையில் கிடைக்கும். அது கொஞ்சம் நல்லா ஸ்ட்ராங்காக ஃபெவிக்காலை விட நல்லா சடக்குன்னு சீக்கிரமாக ஒட்டும். அதை வச்சு நம்ம ஒட்டினோம்னா டக்குன்னு ஒட்டிடும். நம்ம வெயிட் பண்ண வேண்டாம் ஒட்டுற வரைக்கும். இது வைக்கும்போதே ஒட்டிக்கும் அது. அதனால் அது ஒரு வசதி. சும்மா அந்த ஓரத்தில் இப்படி போட்டுக்கொண்டு போட்டு அது பாடியோடு சேர்ந்து ஒட்டினோம்னா இப்போ கை வந்துடுச்சு.
இதுக்கும் அதே மாதிரி தான் தலை, இதுவும் ஃபெவிக்கால் தான். இதுக்கு ஃபெவிக்கால் போதும், க்ளூகன் வேணும்னு அவசியம் இல்லை. ஏதோ இதே மாதிரி தான் கார்டில் பண்ணது. இது வேணும்னா ஒரு செயின் மாதிரி ஒன்று போட்டிருக்கேன். இதுக்கும் ஹேர் வச்சுருக்கேன், இதை கேப் வச்சுருக்கேன். இது மாதிரி எந்த கார்டு கிடைச்சதுனாலும் நீங்கள் இந்த மாதிரி ஷேப் பண்ணி இது மாதிரி பண்ண முடியும். பண்ணால் அழகாக இருக்கும், குழந்தைங்களுக்கும் விளையாட கொடுக்கலாம், ஷோகேஸ் வைக்கலாம், கிஃப்ட் பண்ணலாம், என்ன வேணால் பண்ணலாம். இது வரைக்கும் நான் செஞ்சு காமிச்ச டால் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். நான் இது பொழுதுபோக்காக செய்ய ஆரம்பிச்சது ஒன்று ஒன்றா ஷட்டிலில் கார்டில் பண்ணிவிட்டு அப்புறம் டீ கப்பில் நிறைய டால் பண்ணியிருக்கேன். அது பண்ணும்போது நிறைய பண்ணும்போது எல்லாருமா கேட்டாங்க, என்னம்மா பண்ணுறீங்களே, நீங்கள் சேல் பண்ணிங்கன்னா நாங்கள் வாங்கி எங்கள் கொலுவுக்கும் வைப்போமே அப்படின்னு நிறைய பேர் கேட்டாங்க. சரின்னு சொல்லிட்டு அப்படியே நிறைய பண்ணி சேல் பண்ணேன். சரி, சேல் பண்ணால் இந்த பணத்தெல்லாம் நம்ம ஒரு உதவி செய்யணும், யாருக்காவது படிக்கிறதுக்கு உதவி செய்யணுன்றது எனக்கு எப்போவுமே மனசில் உண்டு. சரின்னு சொல்லிட்டு அது மாதிரி நான் கொடுக்க ஆரம்பித்தேன். எந்த பிள்ளைங்களையும் எங்கள் ஸ்கூல் மூலியமாக, நான் படித்த ஸ்கூலு லேடிஸ் சிவசாமி ஸ்கூல், அது மூலியமாக எலிஜிபிள் பொண்ணுங்களை தேர்ந்தெடுத்து அந்த பொண்ணுங்களுக்கு அந்த வருஷத்துக்கு என்ன செலவாகுமோ அதை கொடுக்குறேன். அதே மாதிரி இந்த வருஷம் 30,000 நான் என்னோடய கைவேலையினால் சேர்த்து வச்சுருக்கேன். அதை வந்து சண்முகப்பிரியான்னு ஒரு பொண்ணு லா படிக்கிறா. இந்த வருஷத்து பணத்தை நான் கட்ட போகிறேன். அவளுக்கு 30,000 அவளுக்கு நான் கொடுக்குறேன். இது மாதிரி உதவி செய்யறதுல எனக்கு மனசுக்கு ஒரு திருப்தி கிடைக்கிது. வேஸ்ட்டாக பொழுது டிவி பார்த்துட்டு கழிக்கிறதுல எனக்கு எப்போவுமே இஷ்டம் கிடையாது. எந்த சீரியலும் நான் பார்க்க மாட்டேன். அப்படி ஏதாவது கோயில் காமிச்சாலும் கையில் ஏதாவது ஒரு வேலையை வச்சுக்கிட்டு தான் நான் டிவியை பார்ப்பேன். அப்படி செஞ்சு மற்றவங்களுக்கு உதவி செய்யறதுல எனக்கு எப்போவுமே ஒரு சந்தோஷம். அது என்னால் முடிஞ்ச வரைக்கும் என்னோடய டயத்தை யூஸ் பண்ணி ஒருத்தவங்களுக்கு உதவி செய்யறதுல நான் ரொம்ப திருப்தியாக இருக்கேன். நான் செய்கிற வேலை உங்களுக்கும் பிடிச்சிருக்கும்னு நான் நினைக்கிறேன். நன்றி, வணக்கம். poongaatru, இது நாளைய நல்வாழ்விற்கான வழிகாட்டி.